Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். உலகில் தோன்றிய எதுவுமே கால வரையறையின்றி நீடிக்க முடியாது. தொடக்கம் என ஒன்று இருந்தால் முடிவு என்ற ஒன்றும் கண்டிப்பாக இருக்கும். ஆகையால் பிறவி பயனை அனுபவிக்க பிறந்த உயிரினங்களுக்கு முடிவு தேதி என்ற காலக்கெடு உண்டு. குறிப்பிட்ட காலம் வந்ததும் உயிரை மரணதேவன் பிரித்து சென்று விடுவான். அதனால்தான் அவனுக்கு காலன் என்று பெயர். இவ்விதம் விதித்த விதிப்படி தவறாமல் நடந்து கொள்ளும் நெறிமுறையாகிய அறத்தை கடைபிடிப்பதால் யமதர்மன் என்றும் அவன் அழைக்கப்படுகிறான். அனைத்தின் தொடக்கமான ஆதியாகவும் அவை ஒடுங்குகின்ற அந்தமாகவும் இருக்கின்ற இறைவன் மாத்திரமே இந்த காலத்துக்கு அப்பாற்பட்டவர். அவரிடம் காலதேவனின் வேலை செல்லுபடியாகாததால் இறைவன் சிவபெருமான் காலாதீதன் என்றும் மகா காலன் என்றும் போற்றப்படுகிறார். இறைவனிடம் மட்டுமல்ல, இறைவனின் அடியார்களிடமும் காலன் கட்டுப்பட்டுத்தான் நடந்து கொள்ள வேண்டும். இந்த தத்துவத்தை உணர்த்தும் திருத்தலம்தான் பக்தன் மார்க்கண்டேயனுக்காக காலதேவனையே சிவபெருமான் சம்ஹாரம் செய்த திருக்கடவூர் எனப்படும் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில். அந்த காலனை இறைவன் மீண்டும் உயிர்ப்பித்த திருத்தலமும் இதுவே. காலம் தமது கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறது என்பதை உணர்த்த இறைவன் நிகழ்த்திய திருவிளையாடல் இது. ஆகையால் அகால மரணமின்றி வாழ்வை நிறைவாகவும் செம்மையாகவும் வாழ்ந்து நிறைவு செய்வதற்கு அருளும் திருத்தலமாக திருக்கடவூர் திகழ்கிறது. அத்துடன் தமது பக்தனுக்காக அமாவாசை இரவில் பௌர்ணமி போல் நிலவை அபிராமியம்மன் ஒளிரச் செய்த அருள் விளையாடல் நிகழ்ந்த திருத்தலமாகவும் இது விளங்குகிறது. இவ்விதம் பக்தர்களுக்காக இறைவனும் இறைவியும் இயற்கையையே மாற்றி காட்டிய அபூர்வ திருத்தலமான திருக்கடையூரின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
சஷ்டியப்த பூர்த்தி, மணிவிழா, 60ஆம் கல்யாணம் ஆகிய பெயர்களில் அழைக்கப்படும் 60வது வயது நிறைவு விழா என்றதுமே பலருக்கும் உடனடியாக நினைவிற்கு வருகின்ற திருத்தலம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருக்கடையூர் அபிராமி அம்மன் உடனுறை அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில்தான்.
சஷ்டியப்த பூர்த்தி விழா மாத்திரமல்ல, 59வது வயதில் எவ்வித கண்டமும் இன்றி நலமான நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டி செய்து கொள்ளும் உக்ர ரதசாந்தி, 70வது வயதில் செய்து கொள்ளும் பீம ரதசாந்தி, 75வது வயதில் நடத்தப்படும் விஜய ரதசாந்தி, 80வது வயது நிறைவில் நடத்தப்படும் சதாபிஷேகம், 90வது வயதில் செய்து கொள்ளப்படும் கனகாபிஷேகம், 100 வயது நிறைவில் நடத்தப்படும் பூர்ணாபிஷேகம் ஆகிய விழாக்களும் இந்த திருக்கோவிலில் அதற்குரிய சிறப்பு ஹோமங்களுடன் நடத்தப்படுகின்றன. மனிதனின் ஆயுளை கொண்டாடும் இதுபோன்ற விழாக்களை இந்த ஆலயத்தில் நடத்த பலரும் விரும்புவதற்கு இந்த திருத்தலத்தில் நிகழ்ந்த புராண சம்பவமே காரணம். அது பற்றி அறிய இந்த திருக்கோவிலின் ஸ்தல வரலாற்றை பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் வாழ்ந்து வந்த சிவபக்தரான மிருகண்டு முனிவர் மருத்துவதி தம்பதியருக்கு பல ஆண்டுகளாக குழந்தை பேறு இல்லை. காசிக்குச் சென்று சிவபெருமானை நோக்கி மிருகண்டு முனிவர் தவமிருந்து பெற்ற வரத்தின் காரணமாக அந்த தம்பதிக்கு அழகும் அறிவும் நற்குணங்களும் நிரம்பிய மகன் பிறந்தான். மார்க்கண்டேயன் என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த குழந்தையின் ஆயுட்காலம் 16 வயது முடிந்ததும் முடிவுக்கு வந்துவிடும் என்று விதி இருந்தது. இதனால் மார்க்கண்டேயனுக்கு 15 வயது பூர்த்தியாகி 16 வயது தொடங்கியதும் அவனது பெற்றோர் மிகுந்த கவலைக்கு ஆளாகினர். குழந்தை பருவத்திலிருந்தே சிவபக்தியிலும் சிவபூஜையிலும் திளைத்து வந்த மார்க்கண்டேயனுக்கு தனது பெற்றோரிடம் திடீரென குடிகொண்ட துயரம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இதுகுறித்து பெற்றோரிடம் மார்க்கண்டேயன் தொடர்ந்து நச்சரித்து கேட்டபோது தனது விதியைப் பற்றி அந்தச் சிறுவன் அறிந்து கொண்டான். தனது சிவபக்தியே தன்னை காப்பாற்றும் என்று திட நம்பிக்கை கொண்ட மார்க்கண்டேயன் பெற்றோரை வணங்கிவிட்டு 108 சிவாலயங்களுக்குச் சென்று வழிபடும் தல யாத்திரையை தொடங்கினான். ஒவ்வொரு சிவாலயத்திலும் பெற்றோரின் கவலையை போக்குவதற்காக தனது ஆயுளை நீட்டிக்குமாறு சிவபெருமானிடம் மனமுருகி வேண்டி வழிபட்ட மார்க்கண்டேயன் 107வது சிவாலயமாக திருக்கடவூர் மயானத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரரை வணங்கினான். இதைத் தொடர்ந்து அருகே உள்ள 108வது சிவத்தலமான திருக்கடவூருக்கு வந்து அமிர்தகடேஸ்வரருக்கு மார்க்கண்டேயன் பூஜை செய்து கொண்டிருந்த போது அவனது ஆயுட்காலம் முடிவடைய நேரிட்டது. தனது உயிரை பறிக்க வந்த யமதேவனை கண்டதும் அலறியபடி அமிர்தகடேஸ்வரரை மார்க்கண்டேயன் கட்டிப்பிடித்துக் கொண்டான். அதனை பார்த்த பிறகும் உயிரை பறிக்கும் அதிகாரம் தனக்கு இருக்கும் ஆணவத்தின் காரணமாக மிக அலட்சியமாக பாசக்கயிற்றை காலதேவன் வீசினான். அந்த பாசக்கயிறு மார்க்கண்டேயனோடு சேர்த்து சிவலிங்கத்தையும் இழுத்தது.
தம்மிடம் அடைக்கலம் புகுந்த பக்தனின் உயிரை பறிப்பதற்கு யமதர்மன் மேற்கொண்ட அடாத செயலால் ஆத்திரமடைந்த சிவபெருமான் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு காலதேவனை காலால் உதைத்துத் தள்ளினார். மேலும் நெற்றிக்கண்ணால் அவனை சுட்டெரித்தார். பின்னர் என்றும் 16 வயதுடன் சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்று மார்க்கண்டேயனுக்கு வரமளித்து அருளினார். அதே நேரத்தில் யமதர்மனின் அழிவால் உலகில் மரணமின்றி பூமி பாரம் அதிகரித்ததாம். இதனால் ஏற்பட்ட துயரத்தை தாங்க முடியாமல் சிவபெருமானிடம் பூமாதேவி முறையிட்டாராம். அதனை ஏற்று யமதர்மனை சிவபெருமான் மீண்டும் உயிர்ப்பித்து அருளினாராம். மரணத்தை கடப்பதற்கு மார்க்கண்டேயனுக்கு இறைவன் அருளிய திருத்தலம் என்பதால் இதற்கு திருக்கடவூர் என்று திருப்பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே அகால மரணமின்றி நிறைவான வாழ்வு வாழ வேண்டி இந்த திருத்தலத்தில் ஆயுள் ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி உள்ளிட்ட விழாக்களை நடத்தும் வழக்கம் தோன்றியுள்ளது.
சிவபெருமான் 8 விதமான வீரச் செயல்களை புரிந்த திருத்தலங்கள் அட்ட வீரட்டான தலங்கள் என்று போற்றப்படுகின்றன. பிரம்மனின் தலையை கொய்த திருக்கண்டியூர், அந்தகாசுரனை வதம் செய்த திருக்கோவிலூர், திரிபுரத்தை எரித்த திருவதிகை, தக்கனின் தலையை வெட்டிய திருப்பரியலூர், சலந்தாசுரனை வதைத்த திருவிற்குடி, கஜமுகாசுரனை கொன்று தோலை உரித்து போர்த்தி கொண்ட திருவழுவூர், மன்மதனை தகனம் செய்த திருக்குறுக்கை மற்றும் மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக யமதர்மனை உதைத்த திருக்கடவூர் ஆகியவையே அந்த அட்ட வீரட்டான தலங்கள். இவற்றுள் யமதர்மனை அழித்து மீண்டும் உயிர்ப்பித்து அருளிய திருத்தலமான திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். திருக்கடையூர் அபிராமி அம்மன் உடனுறை அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில் தேவார மூவர்களாலும் பதிகம் பாடப்பெற்ற பெருமை வாய்ந்ததாகும். இந்த திருத்தலத்தை போற்றி திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் தலா ஒரு பதிகமும், அப்பர் எனப்படும் திருநாவுக்கரசர் 3 பதிகங்களும் பாடியுள்ளனர். இவற்றுள் அப்பர் பாடியுள்ள பதிகம் ஒன்றின் முதல் பாடல் மருள் துயர் தீரகன்று அர்ச்சித்த மானி மார்க்கண்டேயர்க்காய் இருட்டிய மேனி வளைவால் எகிற்று எரிபோலும் குஞ்சி சுருட்டிய நாவில் வெண்கூற்றம் பதைப்ப உதைத்து அங்கனே உருட்டிய சேவடியான் கடவூர் உரை உத்தமனே என்று மார்க்கண்டேயருக்கு அருளிய சிவபெருமானை போற்றுகிறது. தன்னை வாட்டி வதைத்த துயரமான யமபயம் நீங்குவதற்காக முற்காலத்தில் தம்மை அர்ச்சித்து வழிபட்ட பிரம்மச்சாரியான மார்க்கண்டேயனுக்கு அருளியவர் சிவபெருமான். இருளை போன்ற கரிய மேனியும் ஒளி வீசும் வளைந்த வாளை போன்ற பற்களும் தீகை போன்று சிவந்திருக்கும் தலைமுடியும் மடித்து மிரட்டும் நாக்கையும் உடைய கொடிய கூற்றுவனாகிய காலதேவன் பதை பதைத்து நடுங்குமாறு அவனை உதைத்து அந்த இடத்திலேயே அவனை உருளச் செய்த சிவந்த திருவடிகளை உடையவர் சிவபெருமான். இவ்விதம் கால சம்ஹாரம் செய்த உத்தமனாகிய சிவபெருமான் விரும்பி குடிகொண்டுள்ள திருத்தலம் கடவூர் ஆகும் என்று இந்த பாடலுக்கு பொருள். இவ்விதம் வணங்கும் பக்தர்களின் ஆயுட்காலத்தை நீட்டித்து அருளும் உத்தமனாகிய அமிர்தகடேஸ்வரர் உரையும் திருக்கடையூர் திருத்தலத்தின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருக்கடையூர் திருத்தலத்தில் அமிர்த புஷ்கரணி என்றழைக்கப்படும் பெரிய திருக்குளத்திற்கருகே நீண்ட மதில் சுவர்களுக்கு மத்தியில் அபிராமி அம்மன் உடனுறை அமிர்தகடேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. சிறந்த சுதைச்சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட முகப்புடன் கூடிய நுழைவாயில் முதலில் பக்தர்களை வரவேற்கிறது. இந்த முகப்பில் விநாயகர், சுப்பிரமணியர், ரிஷபாரூடர், அபிராமி அம்மன் ஆகியோரின் திருவுருவங்கள் காட்சி தருகின்றன. நுழைவாயிலை தாண்டி 7 அடுக்குகளை கொண்ட ராஜகோபுரம் மிகவும் கம்பீரமாக நிற்கிறது. ராஜகோபுரத்தை அடுத்துள்ள மண்டபத்தின் வழியாக மூலவர் சன்னதிக்குச் செல்ல வேண்டும். உள்ளே கருவறைக்குள் சுயம்புலிங்கமாக மூலவர் அருள் பாலிக்கிறார். முன்னொரு காலத்தில் பாற்கடலை கடைந்து கிடைத்த அமுதத்தை பருகுவதற்கு உகுந்த இடத்தை தேவர்கள் தேடிய போது இந்த திருத்தலத்தை திருமால் எடுத்துரைத்தாராம். அதன்படி அமிர்த கலசத்தை இங்குள்ள திருக்குளத்தின் கரையில் வைத்து சிவபெருமானை வழிபட்டு தேவர்கள் அமுதத்தை பருகினார்களாம்.
குடவடிவில் இருந்த அமிர்த கலசம் அப்படியே சிவலிங்கமாக உருவெடுத்ததாம். அந்தச் சிவலிங்கமே இங்குள்ள மூலவர் என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. ஆகையால் மூலவருக்கு அமிர்தகடேஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டுள்ளது. அமிர்தகடேஸ்வரரை மார்க்கண்டேயன் கட்டிப்பிடித்துக் கொண்டபோது யமதர்மன் பாசக்கயிற்றை வீசியதால் ஏற்பட்ட தழும்பு தற்போதும் மூலவர் திருமேனியில் காணப்படுகிறது. திருக்கடவூரில் பிரம்மதேவனுக்கு ஞான உபதேசம் செய்த வில்வனேஸ்வரர் மூலவர் சன்னதியின் உட்பிரகாரத்தில் வடகிழக்கு மூலையில் மேற்கு நோக்கிய சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இவர் இந்த திருத்தலத்தின் ஆதிமூர்த்தி என்றும் போற்றப்படுகிறார். இந்த சன்னதியை அடுத்த அர்த்த மண்டபத்தில் ஒரு சுரங்கப்பாதை உள்ளது. மார்க்கண்டேயர் தம்மை அபிஷேகம் செய்வதற்காக அருகில் உள்ள திருக்கடவூர் மயானம் கோவிலில் கங்கை நதி நீரை சிவபெருமான் வரவழைத்தாராம். சிவகங்கை தீர்த்தம் எனப்படும் அந்த நீரை இந்த சுரங்கப்பாதை வழியாக கொண்டு வந்து அமிர்தகடேஸ்வரரை மார்க்கண்டேயன் வழிபட்டு வந்தாராம். இப்போதும் மூலவருக்கான அபிஷேக நீர் இந்த சிவகங்கை தீர்த்தத்திலிருந்து தினந்தோறும் வண்டியில் கொண்டு வரப்படுகிறது. திருக்கடவூர் திருக்கோவிலில் உள்ள காலசம்ஹாரமூர்த்தி சன்னதி மிகவும் புகழ் பெற்றதாகும். மகா மண்டபத்தின் வடக்கு பகுதியில் சிற்ப வேலைப்பாடுகளுடன் இச்சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இதனுள்ளே இடது திருவடியால் யமதர்மனை உதைத்த திருக்கோலத்தில் காலசம்ஹாரமூர்த்தி எழுந்தருளியுள்ளார். அவரது திருக்கரங்களில் சூலமும் மழுவும் உள்ளன. சுவாமிக்கு வலதுபுறத்தில் மார்க்கண்டேயன் கூப்பிய கரங்களுடன் வணங்கிய கோலத்தில் உள்ளார். இடதுபுறத்தில் திருமகளும் கலைமகளும் தோழிகளாயிருக்க பாலாம்பிகை எழுந்தருளியுள்ளார். இதே காலசம்ஹாரமூர்த்தி பின்னர் பூமாதேவியின் வேண்டுகோளை ஏற்று யமனை உயிர்ப்பித்ததால் அனுக்கிரக மூர்த்தியாகவும் திருக்காட்சி தருகிறார். இந்த காலசம்ஹார மூர்த்திக்கு ஆண்டுக்கு 12 முறை அபிஷேகம் நடத்தப்படுகிறது. சித்திரை மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் 6ஆம் நாளன்று இவர் திருவீதி உலா வருகிறார்.
முருகப்பெருமானுக்கு 6 படை வீடுகள் இருப்பதைப் போல் அவரது சகோதரரான விநாயகப் பெருமானுக்கும் 6 படை வீடுகள் உள்ளன. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள அல்லல் போம் விநாயகர், விருத்தாச்சலம் எனப்படும் திருமுதுகுன்றம் பழமலைநாதர் கோவிலில் உள்ள ஆழத்து பிள்ளையார், திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் உள்ள கள்ளவாரண பிள்ளையார், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள காரிய சித்தி விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் மற்றும் திருநாரையூர் சௌந்தரேஸ்வரர் கோவிலில் உள்ள பொல்லா பிள்ளையார் ஆகியோரே வரிசை கிரமமாக அந்த 6 படைவீட்டு விநாயகர்கள் ஆவர். இவர்களில் கள்ளவாரண பிள்ளையார் அருள் பொழியும் மூன்றாம் படை வீடான திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலின் மகிமைகளை விண்டுரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். தேவார பாடல் பெற்ற 276 திருத்தலங்களில் சிவபெருமானை யமதர்மன் வழிபட்ட 10 கோவில்களில் மட்டும் நவக்கிரக சன்னதி இருக்காது. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவில், திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவில், ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி திருக்கோவில், திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் ஆலயம், திருப்பைஞீலி நீலிவனேஸ்வரர் திருக்கோவில், காளஹஸ்தி காளத்தியப்பர் ஆலயம், திருமழப்பாடி வைத்தியநாதர் கோவில், திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில், திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் ஆலயம், திருப்புறம்பியம் சாட்சிநாதேஸ்வரர் கோவில் ஆகியவையே அந்த வித்தியாசமான திருத்தலங்கள் ஆகும். இவற்றுள் யமதர்மனை கொன்ற போதிலும் மீண்டும் உயிர்ப்பித்து அருளிய திருத்தலமான திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலின் மேன்மைகளை எடுத்து கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருக்கடவூர் மிகச்சிறந்த சக்தி பீடமாகவும் போற்றப்படுகிறது. இங்கு தனிச்சன்னதியில் 4 திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கும் அபிராமி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவர். சரபோஜி மன்னர் காலத்தில் வாழ்ந்த சுப்பிரமணியர் என்ற பக்தர் எப்போதுமே பூரண ஒளி வீசும் அம்மனின் திருமுகத்தை மனக்கண்ணில் தரிசித்துக் கொண்டிருப்பார். கோவிலுக்கு வந்த சரபோஜி மன்னர் இன்று என்ன திதி என்று அவரிடம் கேட்டிருக்கிறார். அமாவாசை தினமான அன்றைய திதியை அம்மனின் ஒளிமுகத்தை கண்டுகொண்டிருந்ததால் பௌர்ணமி என்று அவர் கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த மன்னர், இன்றைய அமாவாசை இரவில் நிலவு உதிக்கவில்லை என்றால் உனது தலை உருளும் என்று அறிவித்தார். திடுக்கிட்டு எழுந்த சுப்பிரமணியர் தன்னை காப்பாற்ற வேண்டி அபிராமி அம்மன் மீது 100 பாடல்களை கொண்ட அந்தாதியை பாடினார். அந்த அபிராமி அந்தாதியின் 79வது பாடலை பாடிய போது அமாவாசை இரவில் வானில் முழு நிலவு சுடர்விட்டது. இந்த அதிசயத்தை நினைவு கூறும் வகையில் அமாவாசை தினங்களில் அபிராமி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. அப்போது அபிராமி அந்தாதியின் 79வது பாடலை பாடும்போது சிறப்பு தீபாராதனை காட்டப்படுகிறது.
திருக்கடவூரில் தேவர்கள் அமுதம் பருகுவதற்கு முன்பு விநாயகரை முதலில் நினைத்து வழிபட மறந்துவிட்டதால் அவர்களது அமுத கலசத்தை விநாயகர் மறைத்து வைத்து விட்டாராம். பின்னர் விநாயகரை வழிபட்டதும் மீண்டும் அமுத கலசம் அதே இடத்தில் தோன்றியதாம். இதனால் கள்ள வாரண பிள்ளையார் என்ற பெயரால் அழைக்கப்படும் ஸ்தல விநாயகர் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். வள்ளி தேவசேனை சமேதராக சுப்பிரமணிய பெருமானும் தனிச்சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாப விமோச்சனர், புலத்திய முனிவரால் நிறுவப்பட்ட புண்ணியவர்த்தனர் ஆகிய லிங்க மூர்த்திகளும் இந்த திருக்கோவிலில் அருள் பாலிக்கின்றனர்.
திருக்கடவூர் அபிராமி அம்மன் உடனுரை அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில் சுமார் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த திருக்கோவிலாகும். இந்த கோவிலின் மதில் சுவர்களிலும் கருவறை சுவர்களிலும் மொத்தம் 54 கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. இவை சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்கள் காலத்தில் செய்யப்பட்ட கோவில் திருப்பணிகள் குறித்த கல்வெட்டுகளாகும். திருக்கடவூர் திருத்தலத்தில் அவதரித்து இங்கேயே முக்தியும் அடைந்த குங்கிலிய கலயநாயனார், காரி நாயனார் ஆகியோரின் திருவுருவச் சிலைகள் இந்த திருக்கோவிலில் உள்ளன. அமிர்தகடேஸ்வரர் சன்னதிக்கு வலப்புறத்தில் பதிக்கப்பட்டுள்ள ஒரு எந்திர தகட்டை தரிசித்தால் ஆயுள் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. இந்த எந்திர தகட்டுக்கு திருக்கடையூர் ரகசியம் என்று பெயர். அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலில் யம சம்ஹாரத்துடன் கூடிய 18 நாள் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் சித்திரையில் கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை தினத்தில் அபிராமி அந்தாதி பாராயணத்துடன் நிலவு காட்டி வழிபாடு நடத்தப்படுகிறது. கார்த்திகை மாத திங்கட்கிழமைகளில் 1008 சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. ஆடிப்பூரம், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி, ஐப்பசி மாதத்தில் கந்தசஷ்டி, மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்களும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. திருக்கடையூர் திருக்கோவில் தினந்தோறும் காலை 6 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும், பின்னர் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி செல்லும் சாலையில் 23 கிலோமீட்டர் தொலைவில் திருக்கடையூர் திருத்தலம் அமைந்துள்ளது. அங்கு சென்று அபிராமி அம்மனையும் காலசம்ஹாரமூர்த்தியான அமிர்த கடேஸ்வரரையும் வணங்கி வழிபட்டால் யமபயம் உள்ளிட்ட எவ்வித பயமும் நீங்கி வாழ்நாள் வளமடையும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.